ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் மிளகாத்தூள் மல்லித்தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வெயில் காலம் வரட்டும் நம்ம போடலாம், நம்ம திருவையில் தான் அரைப்போம், அதனால் நல்ல வெயில் அடித்தா தான் காய வச்சு அரைக்க ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம வெயில் காலம் வரட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, இன்றைக்கி அந்த வீடியோவை போட்டுடலான்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாம். வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
இந்த மாதத்தில் கல்யாண நாள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேவன் திவ்ய பாரதி, நளினி தேவி ராஜன், தாரணி லோகநாதன், அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க எல்லாரும் பிள்ளை குட்டியோட 100 ஆண்டு வாழணும்னு சந்தோஷமாக இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். நல்லா இருக்கணும்.
அப்புறம் வந்து சுரேன் ஞானசேகர் அஞ்சனா அப்படிங்கிறவங்க சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க.
நல்ல பொண்ணு அமைஞ்சு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு எல்லாருக்கும் கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் செல்விங்கிறவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு உடம்பு நல்லபடியாக போயிடணும்னு நான் எல்லா சாமியும் வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லபடியாக இருக்கணும். சட்னி உடம்பு தேவையில்லையா போயிடணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். மல்லி
இப்போ மிளகா மல்லியெல்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பார்த்துக்கோங்க. இது வந்து 1 கிலோ மிளகா, 1 கிலோ மல்லி. இதுக்கு தேவையான ஜாமானும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கொண்டு போய் திருவையில் தான் நம்ம அரைச்சிக்கிட்டு வர போகிறோம். அதை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு வரேன். அதுக்கு வந்து நல்லா மிளகாயை காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகா வந்து இந்த பாருங்க, நல்லா ஒடிச்சோம்னா அப்படி ஒடியணும். பார்த்தீங்களா, ரெண்டாக உடையுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு உடையணும். அப்போ தான் உங்களுக்கு திருவையில் பார்த்தீங்களா எப்படி உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு உடையணும். அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் திருவையில் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மல்லியும் அந்த மாதிரி தான் நல்லா கலகலன்னு பாருங்கள், சவுண்டு வருது பாருங்கள். கலகலன்னு சவுண்டு வருதா? இந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கணும். இது இப்போ நம்ம தனித்தனியாக தான் அரைக்க போகிறோம். இதுக்கு ஜாமான் பார்த்தீங்கன்னா 100 பெருஞ்சீரகம் தனியாக காய வச்சுருக்கேன், 50 மிளகு, 100 கடலப்பருப்பு, 50 ஜீரகம், 100 மஞ்சள். இப்போ எல்லாத்தையும் வந்து இந்த பெருஞ்சீரகம் மட்டும் வந்து இந்த மிளகாயில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வறுவலுக்கெல்லாம் இதை தான் யூஸ் பண்ணிப்போம் மிளகாயை. அதனால மிளகாயில் பெருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். பாக்கி வந்து இந்த மிளகு, கடலப்பருப்பு, ஜீரகம், மஞ்சள் எல்லாத்தையுமே இந்த மல்லியோட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். இவ்வளோதானம்மா? இப்படி தான் நம்ம எப்பவும் அரைப்போம்.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க. அதான் சூப்பராக இருக்கும். கலந்த தூள் அரைக்கிறதுக்கு 1 கிலோ மல்லி, அரை கிலோ மிளகா, இந்த ஜாமான் எல்லாம் போட்டுக்கணும். அதில் இந்த ஜாமான் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கணும். அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் தூள்.
அதுதான் கலந்த தூள். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டோம்னா அதுதான் கலந்த தூள்.
அது கலந்த தூள்.
ஆனால் நாங்கள் வந்து ஒன்றா அரைக்க மாட்டோம், தனித்தனியாக தான் அரைச்சிப்போம். ஏன்னா மல்லித்தூள் சிலதுக்கு மீன் குழம்புக்கெல்லாம் கம்மியாகவே போட்டுக்குவோம், மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுவோம். அதனால வந்து நாங்கள் தனித்தனியாக தான் அரைச்சிப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்குமோ அது மாதிரி நீங்கள் பார்த்து அரைச்சிக்கோங்க.
நீங்கள் கலந்த தூளை கேட்டீங்க, அதுக்காக சொல்லியிருக்கோம்.
ஆமாம், அதுக்காக சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து தனித்தனியாக இப்போ நாங்கள் சொன்னது மாதிரி தான் பெருஞ்சீரகம் மட்டும்தான் மிளகாயில் போட்டு அரைப்போம். மல்லியில் பாக்கி இந்த ஜாமானை போட்டு மல்லியில் அரைச்சி கொண்டு வந்து வச்சுப்போம். ஸோ திருவையில் அரைக்கிறதுக்கும் மிஷினில் அரைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, திருவையில் அரைக்கிறது வந்து உங்களுக்கு சூடாகாது. மிளகாத்தூள் மல்லித்தூள் நம்ம அரைச்சி அப்படியே பையிலையோ இல்லை வாளிலையோ வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் மிஷினில் அரைக்கிறது நீங்கள் ஆற வச்சு தான் எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி இருக்காது திருவையில் அரைக்கிறது. இதுதாங்க திருவைங்கிறது. இந்த பச்சை கலரில் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் திருவை. அதுதான் அரைக்கும். அது கல் தான். அது அதில் அரைப்படுறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் அரைக்கும். காசுமே எக்ஸ்ட்ராவாக தான் வாங்குவாங்க. மிஷினில் அரைக்கிறதை விட இது எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து தான் அரைக்கணும். உங்கள் ஊரில் இருந்ததுன்னா நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் நீங்கள் அரைக்கையில் இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் சூடே ஆகாது. அதனால நீங்கள் உங்களுக்கு 6 மாதம் ஆனாலும் கலர் மாறாது. குழம்புமே எல்லா குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மல்லி மிளகா அரைச்சாச்சு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. திருவையில் அரைக்கிறதுனால தான் இப்படி இருக்குது. 6 மாதமாக இருந்தாலும் இந்த கலர் மாறாது, இப்படியே இருக்கும். நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் இது மாதிரி அரைச்சி உபயோகப்படுத்துவீங்க, நல்லது.
நம்ம இப்படி அரைக்கிறதுனால இந்த கலர் வந்து 6 மாதம் ஆனாலும் இதே கலர்லேயே இருக்கும். அப்புறம் வந்து ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மல்லி வந்து அந்த மல்லி வாசம் இல்லையா, அந்த பச்சை வாசம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சுவையாக நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் எல்லா குழம்புமே. நம்ம எல்லா குழம்புக்குமே இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாயில் வந்து பெருஞ்சீரகம் போட்டு இப்போ அரைச்சிருக்கிறதுனால அது கூட மஞ்சத்தூள் தான் நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்கும். அதை போட்டு வறுவலுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி குழம்புக்கு இந்த ஜாமான் போட்டு அரைச்சாலே போதும். இது மட்டும்தான் நாங்கள் போடுவோம். எங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி தருவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். நாங்கள் அரைச்சி தரோம். அதுக்கு வந்து நான் WhatsApp number கொடுக்குறேன், அதில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதில் எல்லா டீட்டெயிலுமே கொடுக்குறோம். இதில் போட்டிருக்க ஜாமானே போதுமா, வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லையா குழம்புக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன் குழம்பு கறி குழம்புக்கெல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம்னா தான் நல்லா வாசமாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நம்ம எப்பயுமே எப்படி அரைப்போம் குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அரைச்சிக்கணும். நம்ம கறி குழம்புக்கெல்லாம் இஞ்சி பூண்டு அரைப்போம், அது கூடயே மிளகு பெருஞ்சீரகம் ஜீரகம் அது மாதிரி அரைச்சி போட்டுக்கணும். அப்போ தான் இன்னும் சுவையாகவே இருக்கும். அவ்வளவுதான். நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எப்போதும் எங்களுக்கு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.